பள்ளியறை நான் தானே பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே. கற்றுக்கொடு கண்ணாலே கன்னிமையில் உன்னாலே, என்னவோ என்னவோ இன்பங்களை கண்டாலே. பருவ கனவு பிறக்கும் பொழுது இறகு முளைத்து பறக்கும் மனது, உணர்ச்சி அலைகள் திரண்டு திரண்டு கரையை நடத்தும். உணர்ச்சி அலைகள் திரண்டு திரண்டு கரையை கடக்கும் நதிகள் இரண்டு, இமைதானே கண்ணை சேர்ந்தது. செம்பருத்தி செம்பருத்தி பூவ போல பெண் ஒருத்தி. பள்ளியறை நான் தானே பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே. கற்றுக்கொடு கண்ணாலே கன்னிமையில் உன்னாலே, என்னவோ என்னவோ இன்பங்களை கண்டாலே. பருவ கனவு பிறக்கும் பொழுது இறகு முளைத்து பறக்கும் மனது, உணர்ச்சி அலைகள் திரண்டு திரண்டு கரையை நடத்தும்.